Welcome to Madurai Sundari's kitchen. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேன் நெல்லிக்காய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நாங்கள் ஒரு பதினஞ்சு நெல்லிக்காய் எடுத்திருக்கோம். இதை கழுவி வச்சுக்கலாம். இப்போது அடுப்பில் இந்த மாதிரி ஒரு சட்டி வச்சு அதில் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதை வந்து நம்ம ஆவியில் தான் வேக வைக்கணும். ஏன்னா நீங்கள் தண்ணிக்குள்ளே போட்டிங்க அப்படின்னா அந்த சத்து ஃபுல்லாக போயிடும். ஸோ ஆவியில் வந்து தான் வேக வைக்கணும். இந்த மாதிரி அந்த சட்டி மேலே நாங்கள் கண்ணுத்தட்டு வச்சு ஒரு இட்லி துணி போட்டுக்கிட்டோம். போட்டு அதில் வந்து நெல்லிக்காயை வச்சு ஃபுல்லாக கவர் பண்ணி நம்ம மூடி வச்சிடணும். இது வந்து கொஞ்சம் பாதி வெந்தாலே போதும், ரொம்ப வந்து மெல்ட் ஆகிற மாதிரி வேக வைக்கக்கூடாது. இப்போ இது கொஞ்சம் வேகட்டும். இதுக்கு வந்து நம்ம கருப்பட்டி வந்து நாங்கள் சேர்த்துருந்தோம். இது நீங்கள் நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் கருப்பட்டி சேர்த்து அதோட லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து பாகு, கருப்பட்டி பாகு நாங்கள் காய்ச்சியிருந்தோம். லைட்டாக மட்டும் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நாட்டு சர்க்கரை சேர்க்குறவங்களும் சேர்க்கலாம், சுகர் சேர்க்குறவங்களும் சேர்க்கலாம். இது நம்மளோட ஆப்ஷனல் தான். இப்போது ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி நம்ம பா ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு நம்ம இதை காய்ச்சி வச்சுக்கலாம். அதை சிம்லேயே வச்சுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நெல்லிக்காய் இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ இதை என்ன பண்ணணும்னா, இதை எடுத்து நல்லா ஃபோக் வச்சு குத்திட்டு நம்ம அடுப்பில் வச்சுருக்க கருப்பட்டி பாகோட இந்த நெல்லிக்காயை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அந்த சிம்லேயே அந்த பாகுல வந்து ஊறி கொதிச்சு வரணும். இதை அப்படியே அஞ்சு நிமிஷம் கழித்து இதை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பாட்டிலில் இதை ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே வைக்காதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மிதமான சூட்டில் வச்சு இதை ஆஃப் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அந்த பாகு வந்து நெல்லிக்காய்க்குள்ளே இறங்கும். ஸோ இந்த மாதிரி ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு கடைசியாக நம்ம இதை எல்லாத்தையும் எடுத்து நம்ம ஒரு கண்ணாடி பாட்டிலில் நம்ம இதை ஸ்டோர் பண்ணிக்கலாம். நாங்கள் இந்த மாதிரி பாட்டில் எடுத்து அதில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம். ஸோ அதே மாதிரி எல்லா நெல்லிக்காயும் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணிவிட்டு கடைசியாக அந்த பாகையும் வந்து நம்ம அந்த பாட்டிலே ஊற்றிக்கலாம். இப்போது எல்லா பாகையும் நாங்கள் ஊற்றிட்டோம். ஊற்றிட்டு கடைசியாக ரெண்டு மூடி மட்டும் நாங்கள் தேன் ஆட் பண்ணியிருந்தோம். நீங்கள் வந்து நெல்லிக்காய் எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்தளவுக்கு ஹனி ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் பதினஞ்சு நெல்லிக்காய்க்கு இந்த குழிக்கரண்டியில் ரெண்டு ஸ்பூன் வந்து நாங்கள் தேன் ஆட் பண்ணியிருந்தோம். ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தேனை ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டோர் பண்ணி டெய்லி ஒவ்வொன்றா சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.